வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த ஆதவ் அர்ஜுனா விஜய் அவர்கள் திட்டமிட்டு விடுதலை சிறுத்தைகளை திமுகவிலிருந்து பிரிப்பதற்கான ஒரு அஜெண்டாவை தான் செயல்படுகிறார்கள் அப்படிங்கிறது அது ஒரு செயல் திட்டம். இன்று காலை டாக்டர் thol thirumavalavan அவர்கள் கூட அந்த செயல் திட்டம்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார் அவர் பேட்டி கொடுக்கும்போது. அப்போ அவர்கள் திட்டமிட்டு ஒரு அஜெண்டாவா செயல் திட்டமா செயல்பட்டிருக்கிறாங்க. அது ஒன்றும் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா மாதிரி இல்லை, திமுகவை விமர்சிப்பதற்கு பயன்படுத்தி கொண்ட ஒரு ஏற்படுத்தி தந்த மேடை போன்றே இருக்கு அப்படிங்கிற விமர்சனம் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் ஆதவ் அர்ஜுனா எப்படி எங்க தலைவரை பற்றி விஜய் அப்படி பேசும்போது சிரிக்கலாம் அப்படின்னு ஷானவாஸ் கூட கடுமையான பேட்டி கொடுத்திருந்தாரு. விஜயை கூத்தாடின்னு சொல்லியிருந்தார். இது குறித்தெல்லாம் நம்ம தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் விஜயினுடைய திடீர் ஆதரவாளர் பிரவீன்காந்த், ரஜினிகாந்த் ஆதரவாளர், பாஜக ஆதரவாளர், இந்த மாதிரியான தளங்களில் தொடர்ந்து பயணித்து வரக்கூடியவர் நடிகர் இயக்குனர் பிரவீன்காந்த். அந்த பிரவீன்காந்த் ரொம்ப ஓப்பனாவே எங்க அசைன்மெண்ட் அதுதான், விஜயை திமுகலேருந்து பிரிக்கிறது தான் எங்க அசைன்மெண்ட்டுன்னு ஓப்பனாவே கொடுத்துருக்காரு. இப்போ சன் நியூஸ் விவாத காலத்தில் சூர்யா சேவியர் இவர் கலந்து கொண்ட விவாதம், மில்டன், இன்னும் ரெண்டு பத்திரிகையாளர்கள், இவங்க எல்லாரும் உட்கார்ந்திருந்த அந்த விவாதத்தில் வாய் தவறி உண்மையை ஒப்புக்கொண்டார். அதை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த விவாதத்துல பார்த்தீங்கன்னா சூர்யா சேவியர் வந்து ஒரு அயோக்கிய பயலா நீ, அயோக்கிய பயடா நீ அப்படின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்தியிருக்காரு. இது ஒரு தனித்தனமான வார்த்தை தான், ஒரு அன்பார்லிமெண்ட் தான். என்னடா இவ்வளோ ஒரு தனித்தனமான வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த விவாத களத்தில் விஜய் யார் அப்படிங்கிற அந்த கேள்விக்கு அவர் பதில் சொல்லாம நீங்க எல்லாம் என்ன நோக்கத்துக்கு வரீங்கன்னு சூர்யா சேவியர் சொல்லும் போது அறுபத்தி ஏழுல நீங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சீங்களே அப்படிங்கிற மாதிரி ராஜாஜி, அப்ப ராஜாஜி நெகட்டிவ் ஒரு எதிர்மறை பிம்பம் அப்படின்னு ஒப்புக்கொள்கிறாரா பிரவீன்காந்தி? அப்ப விஜய் வந்து ராஜாஜி ஒரு எதிர்மறை பிம்பம் தமிழ்நாட்டில் ஒப்புக்கொள்கிறாரா அப்படிங்கிற கேள்விக்கு நேரடியா பதில் சொல்லணும். அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு தேர்தல் அரசியல் வரலாற்றை எடுத்துக்கொண்டால் இப்படி இந்த நடுவுல இருந்து அறுபத்தி ஏழு தேர்தல், திடீர்னு எழுபத்தி ஏழு எமர்ஜென்சி எம்ஜிஆர் ஆதரித்த தேர்தல், தொண்ணூத்தி ஆறுல ஜெயலலிதா ஒண்ணுமே இல்லாம மிகப்பெரிய தோல்வியை சந்தித்த தேர்தல், தொண்ணூத்தி ஒண்ணுல திமுகவே இல்லாம போயிடுச்சு ராஜீவ்காந்தி கொலையில, இனிமே திமுகவே ஜெயிக்காதுன்னு முடிவு பண்ண தேர்தல், இப்படி இந்த நடுவுல இருந்து செங்கலை உருவி உருவி இந்த பாயிண்டை போட்டு பேசுறதுங்கிறது புதுசா அரசியலுக்கு வர்றவங்களுடைய பழக்கம். அவங்களுக்கு எந்த வரலாற்று பின்புலமும் பார்வையும் அரசியல் நோக்கம் இல்லாம போற போக்கில் அறுபத்தி ஏழுல நீங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சீங்கன்னா அறுபத்தி ஏழு ராஜாஜியுடன் கூட்டணி வச்சாங்க, ராஜாஜியுடன் முற்றிலும் எதிர்மறை கருத்து கொண்ட சிபிஎம் கூட்டணி வச்சாங்க, ராஜாஜியுடன் முற்றிலும் எதிர் எதிர்மறை கருத்து கொண்ட திமுக கூட்டணி வச்சாங்க. அந்த கூட்டணி ஒரு வானவில் கூட்டணி, காங்கிரஸை அழிக்க வேண்டும், காங்கிரஸை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்ங்கிற ஒற்றை நோக்கத்துல இறங்கி நின்ன கூட்டணி. எப்படி பாஜக வந்து எப்படியாவது தோல்வி அடையணும்னு இந்தியா கூட்டணி உருவாச்சு, அது மாதிரி கூட்டணி தான். இந்தியா கூட்டணி என்ன ஒரே ஒருமித்த கருத்தா? சிவசேனாவும் காங்கிரஸும் ஒரு கருத்து உடையவங்களா? இப்ப இடதுசாரிகள் சிவசேனாவின் கருத்தை ஏற்றுக்கொள்வாங்களா? திமுக சிவசேனா கருத்தை ஏற்றுக்கொள்வாங்களா? ஆனா இந்திய அளவில் பாஜக எதிர்ப்பணின்னு உருவாருது ஒரு அலைன்ஸ், அவ்வளவுதான். இவங்க பெரிய அப்படியே ஒரு கண்டுபிடிச்ச மாதிரி அறுபத்தி ஏழுல ராஜாஜி வச்சாங்கன்னு, அதே ராஜாஜி திருப்பி காமராஜருடன் வச்சாரு. ஏன் ராஜாஜி வந்து காமராஜர் அழிக்கணும்னு நினைச்சாரு? அந்த அரசியல் பேசுங்களேன் பிரவீன்காந்த். அந்த அரசியல்ல தான் இருக்கு தமிழ்நாட்டுடைய அரசியலே. ராஜாஜி அழிய வேண்டும் என்று, காமராஜர் அழிய வேண்டும் என்று ராஜாஜி ஏன் ஆசைப்பட்டார்?
திராவிடத்தை எதிர்க்கின்ற காமராஜரை தேசியத்தை எதிர்க்கின்ற பெரியார் ஏன் ஆதரித்தார்? இந்த மாதிரி கேள்விகளுக்கு பதிலை நீங்க கண்டுபிடிச்சு பாருங்க, தெரியும் தமிழ்நாட்டு அரசியல் என்னன்னு. காங்கிரஸ் ஒழியணும், ஆனா காமராஜர் வாழணும், இது பெரியார். எப்படியாவது காங்கிரஸ் ஒழியணும், அதுக்காக ராஜாஜியோட கூட்டணி வைக்கணும், இது அண்ணா. அடுத்து எப்படியாவது திமுகவை இனிமே வந்துடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி காமராஜர் ப பகையா இருந்தாலும் பரவாயில்லன்னு அவரோட ராஜாஜி கூட்டணி வச்சிருந்தார், இது எழுபத்தி ஒண்ணு தேர்தல். அப்ப எவ்வளவு முரண்பாடுகள் இருக்கு தேர்தல் அரசியல்ல. இதை தனியா விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதற்கும் இப்ப அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இப்ப விஜய் அரசியல் வந்ததுக்கும் நீங்க ராஜாஜியோட கூட்டணி வச்சீங்கல்ல அது அப்படிங்கிறாரு, என்ன அர்த்தம் இருக்கு? யாரோ சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்காங்க இவங்க அசைன்மெண்ட்டுக்கு. அப்ப எந்த வித அர்த்தம் பொருத்தம் இல்லாம எதையாவது பேசணுங்கிறதுக்காண்டி பேசக்கூடியவங்க. நான் என்ன கேட்கிறேன், நீங்க ராஜாஜி எதிர்ப்பாளரா, நீங்க பாஜக எதிர்ப்பாளரா, நீங்க இந்துத்துவ எதிர்ப்பாளரா, நீங்க ரஜினிகாந்த் ரசிகரா அறியப்பட்டீங்க, அப்புறம் பாஜக ஆதரவாளரா பேசுனீங்க, அப்புறம் திரைப்படங்கள்ல வந்து தலித் திரைப்படங்கள் வரக்கூடாதுன்னு பேசினவர் தானே நீங்க. தொடர்ச்சியா தலித் திரைப்படங்கள் வரக்கூடாதுன்னு பேசினவங்க, ஆணவ கொலையை இது மாதிரி விஷயங்களை ஆதரித்து அல்லது மறைமுகமாக ஆதரித்து இந்த மாதிரிலாம் வரக்கூடிய படங்களை நீங்க ஆதரிக்கக்கூடியவங்க தான். ஆணவ கொலை தப்பு என்று சொல்லக்கூடிய படங்களை நீங்க ஆதரிக்க மாட்டீங்க. சாதி ஒழிப்பு படங்களை சாதியை வச்சு படம் எடுக்கிறாங்கன்னு மடைமாற்றுவீங்க. கவுண்டம்பாளையமா ஏதோ ஒரு படம் வந்தது, கவுண்டம்பாளையம் அந்த ரஞ்சித் படம், அந்த படத்தை ஆதரிச்சிங்க, சூப்பர் படம், ஆஹ் இப்போ இது ரஞ்சித் செஞ்சி செஞ்சித் அப்படின்னு ஏதோ பட்டம் கொடுத்தீங்க. அப்ப வெளிப்படையா ஒரு வலதுசாரி மனநிலை உடையவர், ஒரு சாதியை ஆதரிக்கிற படங்களை ஆதரிப்பவர் நீங்க. இந்த மாதிரியான மனநிலையில் இருக்கக்கூடிய நீங்க திடீர்னு விஜய் பக்கம் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் மீது உங்களுக்கு என்ன பாசம் வந்துருச்சு? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்கள் விடுதலை சிறுத்தைகள் கருத்தியலை ஏற்றுக்கொண்டவரா? பெரிய பெரியார் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்டவரா? மனசாட்சியோடு சொல்லுங்க, நீங்க பெரியார் அம்பேத்கர் கருத்தியலை ஏற்றுக்கொண்டவரா? நீங்க கிடையாது. நீங்க ஒரு வலதுசாரி முகாம். நீங்க எப்படி திடீர்னு விஜய்க்கு திருமா மீது பாசம், அம்பேத்கர் மீது இந்த பாசம்லாம் உங்களுக்கு திடீர்னு எங்க இருந்து வருது? அதனாலதான் அந்த வார்த்தையை பயன்படுத்தினார் சூர்யா சேவியர். டெம்ட் ஆகி அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அது ஒரு அன்பார்லிமெண்ட் வேர்டு தான். இருந்தாலும் அவரோட நோக்கம், ஏ இப்ப உனக்கு என்ன திருமா மேல அக்கறை? பெரியாரிஸ்டுகள் திருமாவளவனோட கொள்கை ரீதியா உடன்பாடுபட்டவர்கள், திராவிட சிந்தனையும் திருமா சிந்தனையும் ஒண்ணு, இரட்டை குழல் துப்பாக்கியாக நாங்கள் பயணிக்கிறோம் திருமாவளவன் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க. அதனால அவங்களோட உறவு கொண்டாடுறாங்க. அவங்கள்ட்ட இருந்து திருமாவை பிரிக்கணுங்கிறதுக்காண்டி வலதுசாரியா இருக்கக்கூடிய பிரவீன் காந்தி திடீர்னு அம்பேத்கர் பாசம், thirumavalavan பாசம், விடுதலை சிறுத்தைகள் பாசம்லாம் வருதே என்ன? விடுதலை சிறுத்தைகள் குறித்து உங்க கருத்து என்ன? சாதி ஒழிப்பு குறித்து உங்க கருத்து என்ன? சாதி வெறி திரைப்படங்கள் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? இதெல்லாம் நீங்களே ஓப்பனா அம்பலமா சொல்லியிருக்கீங்க. நான் வந்து அதாவது உங்களுக்கு சாதி ஒழிப்பு திரைப்படங்கள் வருவதுதான் சாதியை வளர்க்குதுன்னு ஓப்பனாவே ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நீங்க பேசி சர்ச்சையாச்சு. இப்பேற்பட்ட பிரவீன்காந்துக்கு திடீர் என்று thirumavalavan மீது பாசம், அம்பேத்கர் மீது பாசம் எப்படி வந்தது? அதனாலதான் சூர்யா சேவர்கள் அயோக்கிய பயலைங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். இப்ப நான் அந்த இடத்துல நெறியாளரா நெறியாளரும் அதை வேணாங்கிறாங்க. நான் நெறியாளராக இருந்தாலும் அதை தவிர்த்திருப்பேன், அப்படி சொல்லாதீங்க அப்படின்னு இருப்பேன். ஏன்னா யார் தனி மனித விமர்சனத்தையும் நம்ம ஏற்றுக்கொள்வது கருத்தியலாக தான் விமர்சிக்கணும். ஆனால் இவரை அம்பலப்படுத்துவதற்கு அந்த வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்திட்டார். அதற்கப்புறம் பிரவீன்காந்த் பாருங்க, எங்க பக்கம் எல்லாம் சின்ன பசங்களா இருக்கும், செஞ்சு விட்டுருவோம் அப்படி இப்படிலாம் மிரட்டுறாரு. யாருன்னா மில்டனை. மில்டன் வந்து என்ன கேட்கிறாப்புல, என்ன விஜயோட கொள்கைன்னு கேட்கிறாரு. விஜயோட கொள்கைன்னு கேட்டா விஜயோட கொள்கையை சொல்ல வேண்டியதானே. ஏன்னா விஜய்க்கு கொள்கை கிடையாது, அவர் திராவிட கொள்கையை தான் கொள்கைன்னு சொல்ல போறாரு. அந்த கொள்கையை தான் திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள் தங்களது கொள்கை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி, சாதி ஒழிப்பு, பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீடு, த தலித்து மக்கள் விடுதலை, மொழிவழி உணர்வு, மொழிவழி மாநில தேசியம், இந்த இந்த கொள்கையிலிருந்து தமிழ்நாட்டுல எந்த கட்சியாவது வேறுபடுதா சொல்லுங்க? திமுகவும் அதே கொள்கை, அதிமுக, பாமக, விசிக, இடதுசாரிகள் இவங்க எல்லாருமே ஒரே கொள்கையில இருக்கிறாங்க. ஒரு வடவர் எதிர்ப்பு, பார்ப்பன எதிர்ப்பு, தமிழீழ ஆதரவு, இந்த மாதிரியான விஷயங்களை இடதுசாரிகள் வேறுபடுவாங்க. அப்பயும் கூட திமுக விடுதலை சிறுத்தைகள் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அப்ப இதுதான் கொள்கை. இப்ப விஜய்க்கு வந்து இதுல என்ன என்ன எந்த கொள்கையை வேறுபடுத்தி இதுல இருந்து நான் நேர்படுத்தி நான் சீர்படுத்தி செய்ய போறேன்னு சொல்ல போறாப்புல. அப்ப கொள்கைன்னு கேட்டாலே இவங்க எல்லாருக்குமே டென்ஷன் ஆகுது. எங்க கொள்கையை திமுக கூட்டணியிலிருந்து விடுதலை சிறுத்தைகளை பிரிக்கிறது தான் கொள்கை. இது ஒரு கட்சியோட கொள்கையாங்க. ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கும் போது உங்க கட்சியின் நோக்கம், என் கட்சியின் நோக்கமே அந்த கூட்டணியிலிருந்து அந்த ரெண்டு மூணு கட்சியை பிரிச்சு எடுக்கிறது. இதுக்காண்டி ஒருத்தர் கட்சியை ஆரம்பிப்பீங்களா சார்? கட்சியை ஆரம்பிச்சிட்டீங்களா, நீங்க பாட்டுக்கு மக்கள் பிரச்சனையை பேசுங்க. இந்தா நிர்மலா சீதாராமன் வந்து ஹிந்தி படிக்கவில்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு நிதி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் கேட்டா வெறும் ஐநூறு கோடி கூட தராம அந்த மஞ்சள் செய்யுது. இது தமிழனுக்கான ஆபத்து. திமுக திமுக பாஜக பிரச்சனையில ஒவ்வொரு தமிழன் தலையிலையும் இடி விழுது. நமக்கான நிதி, நமக்கான உழைப்பு போகுது. வியாசர்பாடியில உழைக்கிற அந்த தோழனுடைய ரத்த வேர்வைக்கு பதில் எங்க கேள்வி கேட்கணும்ல. அந்த வியாசர்பாடியில உங்க இப்ப சினிமா படத்துக்கு விசில் அடிச்ச ரசிகர் இருக்கான்ல, அவன் விசில் அடிச்சு பணம் கொடுத்துதானே நீங்க ஒவ்வொரு படத்துக்கும் விசில் அடிச்சு வாங்குறீங்க. சரி இல்லா ஊருக்குள்ள பிறக்க வேணும் பேருக்குள்ள கருப்ப வியாசர்பாடிக்காரனும் வடசென்னைக்காரனும் விசில் அடிச்சு அந்த உழைக்கும் தோழனுடைய விசில் கைத்தட்டு பணத்துல தானே இந்த அளவுக்கு கோடிக்கணக்கில் வாழ்ந்துருக்கீங்க. இன்னைக்கு வரி பணம் கொள்ளை போகுதுன்னு இந்த மினிஸ்டர் தங்கம் தென்னரசு சொல்லியிருக்காரு, பிடிஆர் சொல்லியிருக்காரு. இதைத்தான் அண்ணா பெரியார் ஆண்டாண்டு காலமா சொல்றாங்க. திராவிட கொள்கை தான் என் கொள்கைன்னு சொன்னா மாநில சுயாட்சிக்காக இன்னைக்கு vijay குரல் கொடுத்துருக்கணுமே. டெல்லி வரையும் போய் அண்ணா ஹசாரேவை பாத்தீங்க, அண்ணா ஹசாரே பாஜக ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்ப என்ன சொல்றாரு vijay? பண மதிப்பிழப்பு நல்ல விஷயம் தான் சொன்னாரு vijay. இப்ப மோடி குறித்து என்ன கருத்து வைக்கிறாரு? தொடர்ச்சியா ஒன்றிய அரசு தமிழ் மொழியையும் தமிழர்களையும் வஞ்சித்துக் கொண்டிருக்கிறது. ஆனா நீங்க மோடி ஆதரவாளர்கள், பாஜக ஆதரவாளர்களை உங்க ஆதரவாளர்களா வச்சிருக்கீங்க. இன்னைக்கு பிரவீன்காந்த் vijay ஆதரிக்க வேண்டிய கட்டாயம் என்ன யோசிச்சு பாருங்க. அந்த பிரவீன்காந்த் ஓப்பனாவே ஒத்துக்கிட்டாரு, விஜய்க்கு கொள்கையும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது, எப்படியாவது விடுதலை சிறுத்தைகளை நாங்க விஜயோட சேர்த்துருவோம் பாருங்கிறார். ஓப்பனா டெல்லி அசைன்மெண்ட், நாக்பூர் அசைன்மெண்ட் இது. அதை பிரவீன்காந்தி சொல்லியிருக்காரு, நான் சொல்லவே இல்லை. அந்த அந்த விவாதத்துல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அவர் அதை ஓப்பனா சொல்லிட்டாரு. அந்த சூர்யா சேவியரை விமர்சிக்கும் போதும் சரி, மில்டன்ட்ட சண்டை போடும் போதும் சரி, வாய் தவறி அந்த வார்த்தையை விட்டுட்டாரு. நாங்க பிரிச்சு காமிக்கிறோமா இல்லையான்னு. ஏங்க இது ஒரு கட்சியோட நோக்கமாங்க? இப்ப ரஜினிகாந்த் வந்தாரு, ஏதோ ஆன்மீக அரசியல்னாரு. கமலஹாசன் வந்தாரு, என்ன கொள்கைன்னு கேட்டா அவரே கொள்கை என்னன்னு அவர் சொல்றதுக்குள்ள பத்திரிகையாளரே போயிருவாங்க, என்ன கொள்கைன்னு அவருக்கே தெரியல. அப்ப ரெண்டு கட்சி, அவர் ரெண்டு ரெண்டு கட்சிகளும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல. ரஜினிகாந்த் ஆரம்பிக்கல, கமலஹாசன் ஒண்ணும் இல்ல, ஒரு ராஜ்யசபா சீட்டோட முடிஞ்சு.
இப்ப vijay வந்து யோசிக்கிறாரு, ரஜினி மாதிரியும் பண்ணக்கூடாது, கமல் மாதிரியும் பண்ணக்கூடாது. அப்போ தமிழ்நாட்டுல ஜெயிக்கிற கான்செப்ட் திராவிடம் தான். திராவிடத்தை கையில் எடுத்துக்கிட்டு ஆனா திராவிடத்துக்கு எதிராக தான் செயல்படணுங்கிறது தான் விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். இருந்தாலும் இவங்களால காட்டி கொடுக்காம இருக்க முடியல. நம்மவா பெரியவா காஞ்சி பெரியவான்னு உளறிடுறாங்க. டெல்லி அசைன்மெண்ட்ல அப்படி டெல்லி அசைன்மெண்டோட ஆட்கள்னு வாய் தவறி உளறிட்டாங்க. அதே மாதிரி நேரம் திட்டிருப்பாங்க, ஏங்க காஞ்சி பெரியவான்னு சொன்னீங்க, நீங்க எங்க ஆளுன்னு தெரிஞ்சு போச்சு பாருங்கன்னு நேரம் திட்டிருப்பாங்க ஆதவ அர்ஜுனாவை. பிரவீன்காந்த் என்னன்னா ரொம்ப ஓப்பனாவே உளறிக்கிட்டாரு. ஆமா, எங்க நோக்கமே திருமாவளவனை விஜயோட பிரிச்சு சேர்க்கிறோமா இல்லையான்னு பாருங்கன்னு சவால் விடுறாரு. ஏங்க, ஒரு கட்சியோட நோக்கம் இதுவாங்க? விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சா திருமாவளவனை பிரிச்சு நோக்குறதா நோக்கமா? அப்ப இவர்களுக்கு முதலமைச்சர் ஆகணும், இந்த நாட்டை ஆளணுங்கிற நோக்கத்துல வரல. எம்எல்ஏ தொண்டர்களை எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்க்கலாம் அவர் வரல. திமுக கூட்டணியிலே தேன் கூட்டுல கல்லை விட்டு எறிகிறோம். அது எந்த அளவுக்கு உடைக்க முடியுமோ உடைக்க முடியும். இடதுசாரிகளையோ திருமாவளவனையோ அப்படியே இழுக்கணும். அப்ப விஜய்க்கு வந்து ஒரு மதச்சார்பற்ற முகம் இருக்கு, விஜய்க்கு வந்து ஒரு தமிழ் முகம் இருக்கு. அதனால அவரை அப்படியே ஈர்த்துடணும். அதனால அந்த முகத்தை வச்சு எடுத்துடணும். ஏன்னா பாஜகன்னு சொன்னா முஸ்லீம் ஓட்டு கிடைக்காது, பாஜகன்னு சொன்னா தமிழ் உணர்வாளர்கள் வாக்குகள் கிடைக்காது. அப்ப இது இரண்டையும் பெறுவதற்கு விஜய்ங்கிற ஒரு முகத்தை பயன்படுத்திக்குவோம். அவர் திராவிடத்தையும் திட்டல, பெரியாரையும் திட்டல, அப்ப நம்மால் தானே, பெரியாரை விமர்சிக்கலையே, அவர் பெரியாரை தானே தலைவர்னு சொல்றாரு. இப்படியே ஒரு குழப்பி விடுவதற்காக இருக்கிறார் என்பதை பிரவீன்காந்தி ரொம்ப வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். திருமாவளவனை நாங்கள் பிரித்து எங்க கட்சியில் சேர்ப்போம் அப்படின்னு சவால் விடுறாரு. சோ ரொம்ப வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் சூர்யா சேவியர் வந்து அயோக்கிய பயல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். மில்டனை பார்த்து இவர் என்ன சொல்றாரு, நீ சின்ன பயலுக அப்படிங்கிறாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் எங்க பக்கம் நிறைய சின்ன பயலுக இருப்பாங்க, பிச்சிருவாங்க அப்படிங்கிறாரு. அதைத்தான் vijay கட்சி ஆரம்பிச்சிலிருந்து எல்லாரும் சொல்றாங்க. vijay பின்னாடி இருப்பவங்க எல்லாருமே பள்ளி மாணவர்கள், கல்லூரி கல்லூரி மாணவர்கள், எல்லாம் சின்ன பசங்களா இருக்கிறாங்க. அது சீமான் கட்சியில் இருப்பது போன்றே இளைஞர்கள் வந்து vijay கட்சியில இருக்கிறாங்க. அதனாலதான் சீமான் கட்சியில வந்து ஓட் பேங்க் குறையும்னு எல்லாருமே சொல்றாங்க. அப்ப சின்ன பசங்க இருப்பதை என்னத்தை பெருமையா சொல்றீங்க? இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது வந்தவங்க சின்ன பசங்க கிடையாது, அரசியல் படுத்தப்பட்ட இளைஞர்கள். இன்னைக்கு விஜய்க்கு பின்னாடி இருப்பவங்க அரசியல் படுத்தப்பட்டவர்களா என்பதற்கு பிரவீன் காந்தியே சா ஒரு உதாரணம். பிரவீன் காந்தியுடைய அரசியலை பாருங்க. அவர் ரஜினிகாந்த் ஆதரிக்கிறாரு, பிஜேபி ஆதரிக்கிறாரு, vijay ஆதரிக்கிறாரு. அப்புறம் இது என்ன அரசியல்? ஆதவ அர்ஜுனா காஞ்சி மகா பெரியவாங்கிறாரு. அப்ப இது என்ன அரசியல்? அப்ப விஜயை ஆதரிப்பவர்கள், vijay இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று நினைப்பவர்கள், vijay தான் தலித் மக்களுக்கான போராளி என்று சொல்பவர்கள் எல்லோருமே ரொம்ப வெளிப்படையா வலதுசாரியாகவும் சங் பரிவாரின் குரலாக ஒலிப்பவர்களாகவும் இருக்கிறார்கள் என்பதற்கு ஆதவ அர்ஜுனா, பிரவீன்காந்தி மிகப்பெரிய சான்றாக இருக்கிறார்கள். ரொம்ப ஓப்பனா தெரிஞ்சு போச்சு. பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு, அம்பலப்பட்டுருச்சு. இதுல ஒன்றும் பெரிய இப்படி இப்படி கண்ணாடி வச்செல்லாம் கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்ற மாதிரி பிரவீன்காந்தி ஒரு பாஜக நபர், ஆதவ அர்ஜுனா ஒரு பாஜக நபர், ரெண்டு பேருக்கும் கொடுக்கப்பட்ட அஜெண்டாவில் செயல்படுகிறார்கள். அதைத்தான் thirumavalavan அவர்கள் செயல் திட்டம்னு ஒரு தமிழ் வார்த்தையில சொன்னார். ஏன்னா நம்ம ஆட்களுக்கு தமிழ்ல சொன்னா புரியாதுல்ல. அவர் thirumavalavan தமிழ் பற்று எப்பவுமே தமிழ்ல பேசுவார். ஆனா செயல் திட்டம்ங்கிறார். நம்ம லோக்கல் லாங்குவேஜ்ல நம்ம அஜெண்டான்னு சொல்லுவோம். இதுதான் அஜெண்டா. இப்ப ஷானவாஸ் அவர்கள் வெளிப்படையா சொல்லிட்டாரு, ஆதவ் அர்ஜுனா சங்கிங்கிறத அவருடைய லிமிட்டுக்குள்ள எவ்வளவு சொல்ல முடியுமோ அப்படி சொல்லிட்டாரு. ஏன்னா எங்க தலைவருக்கு வந்து ஒரு கூட்டணி மிரட்டி உன்னை உட்கார வைக்குதுன்னா thirumavalavan ஒரு ஆளுமை இல்லாத தலைவர், ஏதோ திமுக அவரை இயக்குது, அவர் ஒரு கைப்பாவை அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஆதவ் அர்ஜுனா மேடையில் உட்காந்துட்டு அப்படி ரசிக்கிறாரு. ஆஹ் பரவாயில்ல, அஜெண்டா நல்லா இருக்கே. இதை ஷானவாஸ் சொல்றாரு. அப்ப எங்க தலைவருக்கு வந்து திறன் இல்லைன்னு சொல்றியா? ராம்தாஸ் அத்வாலே அல்ல thirumavalavan. thirumavalavan ராம்தாஸ் அத்வாலே மாதிரியான ஏதோ ஒரு தலித் தலைவராக இருந்தா இந்நேரம் எப்பயோ பாஜக பக்கம் போயிருப்பாரு. ஆனா இன்னைக்கு வரையும் நிலைத்து நிற்பதற்கு காரணம் அவர் சனாதன எதிர்ப்பிலையும் திராவிட ஆதரவிலும் உறுதியாக இருக்கிறார். ஒருபோதும் பெரியாரை விட்டு தர மாட்டேன், திராவிடத்தை விட்டு தர மாட்டேன், திராவிடமே தமிழ் தேசியம், தமிழ் தேசியத்தின் மூலமே சாதி ஒழிப்பு அப்படிங்கிற அந்த நேர்கோட்டு அறிவியல் பார்வையில் அவர் பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல அவ்வளவு சரியா இருக்கிறார். அவரை எப்படியாவது உடைச்சு கொண்டு வந்துடணுங்கிற ஒரு மிரட்டல், ஒரு அஜெண்டா, ஒரு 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 விதமான ஒரு சூழலை உருவாக்குறது, லாபியை கொடுக்கறது, அழுத்தத்தை கொடுப்பது மூலமாக இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம் தான் ஆளூர் ஷானவாசும் அதை அம்பலப்படுத்துகிறார். அந்த கோபத்தில் தான் சூர்யா சேவியர் அந்த வார்த்தையை பயன்படுத்தினாரு. பிரவீன் காந்தியும் ஓப்பனா தான் யாருங்கிறத வெளிப்படையாவே ஒப்புக்கொண்டார். ஆமா, எங்களுக்கு அசைன்மெண்ட் அதுதான், vijay கட்சி ஆரம்பிப்பது நாட்டை ஆள்வதற்கோ அவர் ஆட்சி செய்வதற்கோ அல்ல, திமுக கூட்டணியை உடைக்கிறதுக்கு எங்களை கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்ப ரஜினி கிடையாது, கமல் கிடையாது, அதனால எங்களை பயன்படுத்திக்கிறாங்களா அப்படிங்கிறத பாஜகவின் ஆதரவாளரான பிரவீன் காந்தியே ரொம்ப ஓப்பனாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆதவ அர்ஜுனாவும் காஞ்சி பெரியவாங்கிற வார்த்தையை பயன்படுத்தி வார்த்தையை விட்டு மாட்டிக்கொண்டார், அம்பலப்பட்டு கொண்டார். ஸோ vijay யார், விஜயோட அல்டிமேட் நோக்கம் என்ன அப்படிங்கிறத vijay ஆதரவாளர்களே வெளிப்படையாக ஒப்புக்கொண்டு விட்டார்கள் அல்லது வாய் தவறி அம்பலப்பட்டு விட்டார்கள் என்பதைத்தான் இந்த காட்சிகள்லாம் நமக்கு உணர்த்துது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சட்டம், சினிமா போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.